Praise the Lord. Praise the Lord. இயேசுவே ஆண்டவர், இயேசுவே நம் கடவுள். Praise the Lord. இயேசுவில் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு வாசித்த இந்த வாசகங்களின் அடிப்படையில் இரண்டு சிந்தனைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். அன்பிற்கினியவர்களே, ஒரு சில நாட்களுக்கு முன்பாக சென்ட் ஆண்டனி ஆஃப் பதுவா என்கின்ற ஒரு புத்தகத்தை நான் படிக்க நேர்ந்தது. அப்படியாக படிக்கின்ற பொழுது நம் புனிதருடைய வாழ்க்கை வரலாறோடு இணைந்து அவருடைய மறை உரைகளும் அங்கே கொடுக்கப்பட்டிருந்தன. அப்படியாக ஒரு மறையுரையில் நம்முடைய புனித அந்தோணியார் அவர்கள் கிறிஸ்துவ மக்களை மூன்று விதமாக குறிப்பிடுவதை என்னால் பார்க்க முடிந்தது ஒரு மறையுரையில். அப்படியாக இந்த மூன்று விதமான மக்களை பற்றி மிக சிறப்பான விதத்திலே அவர் தன்னுடைய மறையுரையிலே எடுத்துரைக்கிறார். முதல் விதமான மக்கள் ஃபெஸ்டிவல் கிறிஸ்டியன்ஸ் என்று அவர் அழைக்கிறார், அல்லது சாக்ரமெண்ட்ஸ் கிறிஸ்டியன் என்று அவர் அழைக்கிறார். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் திருவிழா காலங்களில் மட்டுமே ஆண்டவரை கண்டுகொள்கின்றவர்களாய் இருக்கிறார்கள். ஒரு கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர் அன்றைக்குத்தான் பல மக்களை நாம் ஆலயத்தில் பார்க்க முடியும். உண்மையா பொய்யா? அப்போ தான் தெரியும். சண்டைக்கு அது நம்முடைய ஃபியூஸ்க்கெல்லாம் சண்டை போடுவாங்க, முன்னாலே வந்து துண்டெல்லாம் புடி போட்டுட்டு போவாங்க. அன்றைக்கு தான் கூட்டம் கூட்டமாய் மக்கள் வருவாங்க. பாரிஸ் மிஸ்டுக்கே தெரியாது, ஐயோ இவங்கெல்லாம் நம்ம மக்கள் தானா, நம்ம பாரிஷ்னராத்துன்னு கூட தெரியாது. அப்படியாகவே ஒரு சில பேர் இருக்கிறாங்க, பேப்டிசத்துக்கு வருவாங்க. கடைசியாக பேப்டிசத்துக்கு வரப்போ அவங்க எப்படி வருவாங்க? அவங்க குழந்தையா இருப்பாங்க, குழந்தைய அவங்க அம்மா அப்பா இட்டு வருவாங்க. அப்படியாகவே அது முடிஞ்சிருச்சா எப்போ வருவாங்கன்னா ஃபியூனரல் மாசுக்கு வருவாங்க. அப்போ எப்போ வருவாங்க? அப்பவும் அவங்களுக்கு நினைவு இருக்காது, அப்பவும் யாராவது அழைச்சிட்டு தான் வருவாங்க அவங்கள. அப்படியா இருக்கிற கிறிஸ்தவர்களும் இருக்கிறார்கள். வெறும் சாக்ரமெண்ட்ஸுக்கு மட்டுமே பேப்டிசம் வாங்குறது, கம்யூனியன் வாங்குறது, கன்ஃபர்மேஷன் வாங்குறதுக்கு, மேரேஜ் வாங்குறதுக்கு, இதுக்காக மட்டுமே ஆலயத்தை பயன்படுத்துகிற அல்லது ஆண்டவரை நாடுகிற மக்கள் இருக்கிறார்கள். இவங்களுக்கெல்லாம் கடவுள் தேவையில்லை. இவங்கெல்லாம் என்னன்னா ஜாலியாக கடவுள் இருந்தா என்ன, இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, நமக்கு ஏதாவது ஒரு ஜாலியாக போயிட்டு வரலாம், கோயிலுக்கு போயிட்டு வரலாம், கடவுள் என்னைக்காவது பார்க்கலாம், ஹாய் பாய் சொல்லிட்டு வரலாம் என்று சொல்லி நினைக்கிற ஒரு மக்கள் இப்படிப்பட்ட இந்த ஃபெஸ்டிவல் கிறிஸ்டியன்ஸ். இரண்டாவதான மக்கள் பெட்டிஷன் கிறிஸ்டியன்ஸ். இந்த பெட்டிஷன் கிறிஸ்டியன்ஸில் தான் நம்மளை ஒரு தொண்ணூற்றி எட்டு பேர், தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வருவோம். இந்த பெட்டிஷன் கிறிஸ்டியன்ஸ் என்னன்னா, நான் உங்களுடைய வேலையே என்னன்னா, எப்போ வந்தாலும் ஆண்டவரே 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 ஏதாவது தாங்க ஆண்டவரே, எங்களுக்கு அதை தாங்க, இதை தாங்க, எங்களுக்கு வீடு கட்டி தாங்க, அதை தண்ணி தாங்க, இதை தண்ணி தாங்க என்று சொல்லிட்டு எப்பொழுதுமே கடவுளிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிற மக்கள். கடவுளை அவர் சொல்வதை கேட்கிற மக்கள் அல்ல, இவர்கள் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கிற மக்கள். இவர்கள் தங்களுடைய பெட்டிஷன்ஸ் தான், விண்ணப்பங்களையே கடவுளிடம் எப்பொழுதும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரத்தில் இருபத்தி ஆறாம் வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அழகாய் சொல்லுகிறார், என் அன்பு மக்களே, நீங்கள் என்னை ஏன் தேடி வருகின்றீர்கள்? அருமடையாளங்களை கண்டதனால நீங்கள் என்னை தேடி வரவில்லை, நீங்கள் வயிறார உண்டதனால, நல்லா சாப்பிட்டதுனால நீங்கள் என்னை தேடி வருகின்றீர்கள். ஆனால் அழிந்து போகிற உணவுக்காக நீங்கள் உழைக்காதீர்கள், அழியாத உணவுக்காக உழையுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் கடவுள் இப்படிப்பட்ட மக்களை பார்த்துத்தான், நம்மில் சிலரை பார்த்துத்தான் இப்படி ஆய் சொல்லுகிறார். எனவே இரண்டாவது வகையான மக்கள் எப்பொழுதும் விண்ணப்பத்தின் மக்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி புனித அந்தோனியார் அவர்கள் சொல்லுகிறார். கடைசியாய் இருக்கிற மக்கள் பேஷன் கிறிஸ்டியன் என்று சொல்லுகிறார், பாடுகளின் மக்கள். இந்த பாடுகளின் மக்கள் அலையடித்தாலும் சரி, புயலடித்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு கண்ணீர் வந்தாலும் சரி, கடவுளை சிக்கென பிடித்து கொள்கின்ற மக்கள், கடவுளுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற மக்கள், கடவுளுக்காய் தங்களுடைய வாழ்க்கையிலே ஒருத்தல்களை செய்து கொள்கிற மக்கள், கடவுளுடைய நற்செய்தியை பறை பறைசாற்றுவதற்காக தங்கள் வாழ்வையே, சகோதர சகோதரிகளையே, தாயையே, மனைவியே இழக்கிற மக்கள் இந்த மக்கள் என்று சொல்லி புனித அந்தோனியார் குறிப்பிடுகிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இப்படிப்பட்ட மக்களாகத்தான் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய நற்செய்தியும் கூட மிக அழகான விதத்தில் சொல்லுகிறது. இன்றைய நற்செய்தி நேற்றைய நற்செய்தியினுடைய தொட தொடர்ச்சியாகவே இருக்கிறது. நேற்றைய நற்செய்தியிலே ஒரு பெரிய செல்வந்தன் வந்து ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கிறான், நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவர் என்று சொல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பத்து கட்டளையை பின்பற்று என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த செல்வன் சொல்லுகிறான், ஆண்டவரே, சிறு வயதிலிருந்து எல்லாவற்றையும் நான் பின்பற்றுகிறேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இன்னும் ஒன்று குறைபடுகிறது, நீ சென்று உன் செல்வத்தை எல்லாம் விற்று விட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு வா என்று சொல்ல, அந்த மனிதன் முகவாட்டத்தோடு சொல்லுகிறான். காரணம், வேதம் சொல்லுகிறது, அவனிடம் ஏராளமான செல்வங்கள் இருந்தது. கடவுளுக்காக எதையும் இழக்க விரும்பாத ஒரு மகன், மனிதன் அந்த செல்வந்தன். எனவே இன்றைய நற்செய்தியிலே பேதுரு அவர்கள் கேட்கிறார், ஆண்டவரே பாருங்க, நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கோம், எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்கின்ற ஒரு சுயநலத்தோடு தான் பேதுரு அங்கு கேட்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர்கள் ஏற்கனவே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தான் வந்தார்கள். இருந்த பொழுதிலும் கூட அந்த பொதுநலத்தில் ஒரு சுயநலத்தோடு எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்கின்றது கேள்விதான். அன்பிற்கினியவர்களே, எல்லாவற்றையும் இழந்து விடுங்கள், ஆண்டவருக்காய் இழந்து விடுங்கள், அவர்தாமே உங்களுக்கு நூறு மடங்காய் கூட்டி சேர்த்து தருகிறார் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய வரலாற்றை திரு நம்முடைய திருச்சபையுடைய வரலாற்றை பார்க்கிறவர்களே ஏராளமான மிஷினரிஸ், ஏராளமான நபர்கள் ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் இழந்துவிட்டு கடவுளை, ஆண்டவர் இயேசுவை அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி துன்பங்களை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஜிம் போஸ்ட் என்கின்ற ஒரு பாதிரியார் அவர்கள் காஷ்மீரில் இருக்கிற ஒரு இடத்திலே அவர் பணியாற்றுகிறார். ஏறக்குறைய முப்பத்தி ஏழு ஆண்டு காலம் அவர் அங்கே பணியாற்றி தன்னுடைய அவர் ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்த ஒரு நெதர்லாந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு நபராக இருக்கிறார். அவர் நம் நாட்டிற்கு வந்து நம்முடைய மொழியை கற்றுக்கொண்டு அங்கிருக்கிற மக்களுக்கு ஏறக்குறைய முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வருடம் தன்னுடைய வீட்டிற்கு செல்லாமலேயே தன்னுடைய உறவுகளை எல்லாம் விட்டுவிட்டு எந்த ஆசபாசம் இல்லாமல் அங்கே அந்த மக்களுக்காய் பணியாற்றி அந்த இடத்திலே இருக்கிறார். அப்படியாக மேரி குளோரி என்கின்ற ஒரு அருட்சகோதரி அவர்கள் மேரி ஆஃப் சென்ட் ஜோசப் என்கின்ற மேரி அண்ட் சென்ட் ஜோசப் கான்வென்ட்டுடைய ஒரு அருட்சகோதரியாக இருக்கிறார்கள். அவர்களும் கூட ஆஸ்திரேலியா நாட்டிலிருந்து வந்து ஏறக்குறைய முப்பத்தேழு ஆண்டு காலம் இந்த இந்தியாவிலே பணியாற்றின ஒரு சகோதரியாக இருக்கிறார்கள். அப்படியாகவே ஏராளமான இந்த மிஷினரிஸ், நம்முடைய கத்தோலிக்க மிஷினரிஸ் நம்முடைய நாட்டிற்கு வந்து தங்களுடைய உறவுகளை விட்டுவிட்டு, தங்களுடைய ஆசவாசங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிறிஸ்துவை பறைசாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் வாழ்ந்துவிட்டு மரித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு மக்கள் மத்தியிலே நாமும் கூட இயேசுவுக்காக என்ன செய்ய போகிறோம்? இந்த பேஷனேட் கிறிஸ்டியனா, இந்த பேஷன் கிறிஸ்டியனா நாம் என்ன செய்ய போகிறோம்? இயேசுவுக்காய் நாம் துன்பங்களை ஏற்றுக்கொள்ள போகிறோமா? இயேசுவுக்காய் ஒரு சிறு சிறு துன்பங்களை நம் வாழ்விலே ஏற்றுக்கொள்ள போகிறோமா என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். என்ன பிரச்சனை வந்தாலும் இயேசு இருக்கிறார் அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கிறதா? அந்த நம்பிக்கை இருக்கிற வேளையிலே துன்பங்களை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே என் அன்பு சகோதரனே சகோதரியே, இயேசுவுக்காய் சிலவற்றை நம் வாழ்விலே இழக்கின்றவர்களாய் இருப்போம். அப்படியாகத்தான் நாம் இந்த மாலை அணிவதும் சரி, ஆண்டவருக்காய் அல்லது நம்முடைய புனிதர்களுக்காய் ஒருத்தல் முயற்சி எடுத்து நம் மன்றாட்டுக்களுக்காய் ஜெபிக்கிற ஒரு ஒரு முறையை கத்தோலிக்க திருஅவை நமக்குள்ளே வைத்திருக்கிறது. அப்படியாகத்தான் இன்றைக்கும் கூட வருகிற நம் புனிதருடைய அந்த திருவிழாவை முன்னிட்டு நாமும் கூட இந்த தவமாலையையும் தவ உடையையும் அணிந்து கொண்டு ஒருத்தல் முயற்சியை இருந்து கொண்டு, கடவுளே இதை நான் செய்கிறேன், இந்த ஒருத்தல் முயற்சியை உமக்காக நான் செய்கிறேன் என்று சொல்லி நம்மையே வரித்து கொள்ள நாம் தாய் திருவை கூட நமக்கு அழைப்பு விடுக்கிறது. எனவேதான் நம்முடைய திருத்தலத்திலும் கூட அன்பிற்கினியவர்கள் என்ற நாளில இந்த தவ உடையை அணிந்து திருமாலை அணிந்து ஆண்டவருக்காக ஒருத்தல் முயற்சி, அதுவும் புனித அந்தோணியாருடைய பரிந்துரையை நாட நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நான் இங்கே பணியாற்றி கொண்டிருந்த வேளையில் நான்கு வருடங்களுக்கு முன்பாக கொரோனா நேரத்தில் நம்முடைய திருவிழா நடைபெற்றது. அந்த ஆன்லைனில் தான் பதிமூன்று நாட்கள் திருவிழாவை நாங்கள் நம்முடைய பங்கு தந்தையோடு இணைந்து நாங்கள் நடத்தினோம். அப்படியாக அந்த திருவிழாவுக்கு முன் நாட்களில் ஒரு மெசேஜ் வந்துட்டு இருந்தது. ஃபாதர், இது போல் எங்களுடைய கல்யாணம் ஆகி பன்னிரெண்டு ஆண்டுகளாய் எங்களுக்கு குழந்தை இல்லை. அவங்க பேர் யுவராஜ் ஷகீலா என்கின்ற ஒரு தம்பதியர்கள். பன்னிரெண்டு ஆண்டுகள் ஆச்சு ஃபாதர், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை என்று சொல்லி அவர்கள் மெசேஜ் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் சொன்னோம், ஜெபிச்சுட்டு கொண்டு உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று சொன்னோம். அப்படியாகவே நாங்கள் சொல்லி கொண்டிருந்தோம். நான் சொன்னேன், கவலைப்படாதப்பா, நம்ம அந்தோனியாருடைய திருவிழா வருது, ஒன்றும் இன்னும் பதிமூன்று நாட்கள் இருக்கின்றன. இந்த பதிமூன்று நாட்கள் இதற்கு முன்பாகவே நீங்கள் உங்களுடைய வீடுகளிலேயே ஜெபமாலை இருந்தால் அதை எடுத்து அணிந்து கொண்டு இந்த பதிமூணு நாட்கள் சுத்தமாக ஜெ நீங்கள் ஜெபமாலை ஜெபித்து இந்த நாட்களை புனித அந்தோனியாரிடம் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க, உங்கள் அந்த தனிப்பட்ட தேவைகளுக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிங்கள் என்று சொல்லி நான் அவரிடம் சொல்லியிருந்தேன். அந்த திருவிழா ஆன்லைன் மாசெல்லாம் இருந்துச்சு, திருவிழாலாம் முடிஞ்சிச்சு. நான் தாம்பரம் பங்கிற்கு உதவி பங்கு தந்தையாக சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு முறை அவருக்கு எனக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு, ஃபாதர் நான் உங்களை பார்க்க வரணும் ஃபாதர் என்று சொன்னார். நானும் வாப்பா என்று சொன்னேன். அவர் மிக மகிழ்ச்சியோடு ஸ்வீட் பாக்ஸோடு எடுத்துகிட்டு வந்து, ஃபாதர் நான் வேண்டின காரியம் நினைத்து நடந்துச்சு ஃபாதர், என்னுடைய மனைவி இப்பொழுது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க என்று சொன்னார். Praise Lord, praise Lord. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் கடவுளுக்கு ஒருத்தல் முயற்சி எடுத்துக்கிற வேளையில கடவுள் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். புனித அந்தோனியாருடைய பரிந்துரையின் பேரினாலே அன்றைக்கு அப்படிப்பட்ட அதிசயத்தை நடந்தது. அதற்கு நான் ஒரு சாட்சியாக இருக்கிறேன். இன்னைக்கு இந்த அருமையான நாளிலும் கூட நீங்களும் கூட உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்காக, உங்களுடைய பணித்தட்ட தேவைகளுக்காக நீங்கள் புனித அந்தோனியாரிடம் அவருடைய பரிந்துரையை நாடி இன்றைக்கு நீங்கள் ஜெபமாலையையும் அந்த ஜெப உடையும் அணிந்து கொள்ளுங்கள். இந்த பதிமூணு நாட்கள் அவருடைய திருவிழாவுக்காக நீங்கள் தயாரியுங்கள். உண்மையாலுமே புனித அந்தோனியாருடைய துணையோடு அவருடைய பரிந்துரையோடு நீங்கள் மிக அதிக நாட்களாய் வேண்டிக் கொண்டிருக்கிற அந்த காரியம் அவர் சித்தமானால் உங்கள் வாழ்க்கையிலே நடைபெறும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே அந்த ஒருத்தல் முயற்சியும் எடுக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கடைசியாக என்பதற்கு ஒரு இரண்டாவது செய்தியாக இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகிற செய்தி, ஆண்டவர் இயேசு இன்றைக்கு மண்ணுலகம் விண்ணுலகத்தை பற்றி அவர் பேசுகிறார். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீங்கள் மண்ணுலகத்திலே நீங்கள் உங்களுடைய உறவுகளை இழக்கிற வேளையிலே விண்ணுலகத்தில் உங்களுக்கு நூறு மடங்காக அந்த உறவு கொடுக்கப்படுகிறது, விண்ணுலகத்திலே உங்களுக்கான மகிழ்ச்சி கொடுக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார். எனவே இன்னைக்கு எத்தனை பேர் நாம விண்ணுலகம் இருக்கிறது என்று நாம் நம்புகிறோம்? மேலே ஒரு வாழ்வு இருக்கிறது, நாம் இப்படியே இறந்து போவது கிடையாது, மேலே நமக்கான ஒரு வாழ்வு காத்து கொண்டிருக்கிறது, நாம் எல்லோருமே விண்ணக பயணிகள் என்று சொல்லி எத்தனை பேர் நம்புறோம்? அவங்களாம் கரங்களை உயர்த்தி பார்க்கலாம்.
கரங்களை உயர்த்துங்க. என்னப்பா கம்மியாக தான் உயர்த்துறீங்க? ஓகே. அப்போ மேலே ஒரு வாழ்வு இருக்கிறதுன்னு நாம் நம்புகிறோம். ஆண்டவர் இயேசு யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இரண்டிலிருந்து மூன்று முடிய வசனங்களில் அழகாய் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன். என் தந்தையின் இல்லத்தில் ஏராளமான இடங்கள் இருக்கின்றன. நான் அங்கே சென்று உங்களுக்கான இடங்களை ஏற்பாடு செய்துவிட்டு திரும்பி வந்து உங்களை என்னோடு நான் அழைத்து செல்வேன். அப்பொழுது நாம் எல்லோரும் ஒரே இடத்தில் இருப்போம் என்று சொல்லி விண்ணக வாழ்வை பற்றி அவர் அழகாக பேசுகிறார். அப்படியாகவே அன்பிற்கினியவர்களே, நற்செய்தியின் பல இடங்களிலே ஆண்டவர் இயேசு நான் உங்களுக்கு நிலை வாழ்வை கொடுக்க போகிறேன், விண்ணக வாழ்வு நிச்சயம் நிச்சயம் என்பது ஆணித்தரம். எனவே கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நம் வாழ்வு இந்த மண்ணகத்திலே முடிந்துவிடப் போவது கிடையாது. திருமுழுக்கு பெற்றிருக்கிற ரோமருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிப்பது போல திருமுழுக்கு பெற்றிருக்கிற நாம் எல்லோருமே எப்படியா இயேசுவோடு இறந்திருக்கிறோம் அவருடைய திருமுழுக்கின் பொழுது, அப்படியாக அவர் உயிர்ப்பிலே பங்கு கொள்கிறோம், அவருடைய விண்ணக வாழ்வை பெற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி வேத வசனங்கள் சொல்லுகிறது. எனவே அன்பு சகோதரனை சகோதரியே, நமக்கு விண்ணக வாழ்வு நிச்சயம் நிச்சயம். ஆனால் நாம் அந்த வாழ்வு இருக்கிறது என்று நம்பிக்கை இல்லாமலே வாழ்ந்து வருகிறோம். இன்னைக்கு இந்த உலகம் போதும், இந்த உலகத்துல நான் சந்தோஷமா இருந்தா போதும், இந்த உலகத்துல நான் மகிழ்ச்சியா இருந்தால் போதும், இந்த உலகத்தில் இருக்கிற உறவுகள் இருந்தால் போதும், எனக்கு மேலே போனா என்ன போகலனா என்ன. இன்னைக்கு இந்த சார்வகாஸ் என்கின்ற ஒரு தத்துவம் நமக்குள்ளாக வந்து கொண்டிருக்கிறது. நல்லா சாப்பிடு, நல்லா தூங்கு, இந்த உலகம்தான் உனக்கு நிரந்தரமான உலகம். எவ்வளோ பாவம் பண்ணணுமோ பாவம் பண்ணு, எவ்வளோ சண்டை போடணும் சண்டை போடு, எவ்வளோ பேரை ஏமாத்தணுமோ ஏமாத்து, நீ செத்துட்டா ஒன்றும் கிடையாது, செத்துட்டா அவ்வளோதான் ஜாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் நினைத்து கொண்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, செத்த பின்புதான் நமக்கு நிலையான வாழ்வு தொடங்குகிறது. இந்த நிலையான வாழ்வு என்பது ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அழகா அதிகாரம் அழகாய் பனிரெண்டு அதற்கு பின்பாக வருகிற அதிகாரங்கள் அழகாய் சொல்லுகின்றன. நிலை வாழ்வு என்பது எல்லோருக்கும் நிலை வாழ்வு. இந்த நிலை வாழ்வு என்பது இந்த நிலைவாழ்வுடைய மகிழ்ச்சியும் இருக்கிறது, நிலைவாழ்வு நிலையான அழிவையும் கொடுக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நிலைவாழ்வு என்பது நிலையாக இருக்கிறது. இந்த நிலையான வாழ்வு நரகத்திலும் இருக்கிறது, விண்ணகத்திலும் இருக்கிறது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நிலைவாழ்வு என்பது இட்டர்னல் லைஃப். அந்த இட்டர்னல் லைஃப் வந்து ஹெவன்லேயும் இருக்கிறது, ஹெல்லையும் இருக்கிறது. நீங்கள் மண்ணுலகத்திலே பாவம் செய்து கொண்டு மண்ணுலகத்திலே பாவத்தோடு நாம் வாழ்ந்து இறந்தோம் என்றால் நிலையான வாழ்வு எங்க இருக்கிறது? எரி நரகத்தில் இருக்கிறது. நீங்க புண்ணியம் செஞ்சுட்டு நாம் இறக்கிறோம்னா நிலையான வாழ்வு எங்க இருக்கிறது? சொர்க்கத்தில் இருக்கிறது. இயேசுவோடு நாம் உடன் இருப்போம். அதை நாம் வாழ்விலே புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் இன்றைய முதல் வாசகம் மிக அழகான விதத்திலே சொல்லுகிறது. நம் ஆண்டவர் கடவுள் தூயவராய் இருக்கிறார், நீங்களும் தூய்மை உள்ளவர்களாக இருங்கள், நீங்களும் பாவம் மாசு இல்லாமல் இருங்கள், அப்பொழுது ஆண்டவருடைய விண்ணக வாழ்வை உரிமையாக்கிக் கொள்கிறீர்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே அன்பு சகோதரனே சகோதரியே, விண்ணக வாழ்வு இருக்கிறது. மண்ணகத்தோடு நம்முடைய வாழ்வு முடிய போறது கிடையாது. நாம பண்ற எல்லா தப்புக்கும், நாம பண்ற எல்லா பாவத்துக்கும், நாம செய் சொல்கிற எல்லா செயல்களுக்கும், ஏமாற்றுகிற எல்லா துரோகங்களுக்கும் நாம் மேலே கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு நாளும் மறந்துவிடக்கூடாது. ஒரு வேளையும் ஒரு நொடியும் மறந்துவிடக்கூடாது. கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த சிசிடி இந்த சிசிடிவி கேமரா நம்மளை பார்க்குதோ இல்லையோ, கடவுள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நம்மளை பார்த்துட்டே இருக்கிறார். எனவே அந்த இறை அச்சத்தோடு ஒவ்வொரு நாளும் வளருவோம். முதல் செய்தியாக ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் இழக்க தயாராகவும் துன்பங்களை ஏற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக, இந்த மண்ணக வாழ்வு நிரந்தரமல்ல, விண்ணக வாழ்வே நமக்கு நிரந்தரம் என்று மண்ணகத்திலே தூய்மையாய் வாழ முயற்சி எடுக்க நாம் தொடர்ந்து இறைவனுடைய வரம் வேண்டுவோம். ஆமேன்.